ஹாய் ஹலோ வணக்கம். இன்னைக்கு நாம பா ரஞ்சித் டைரக்ஷனில் வெளிவந்த thangalaan படத்தை பற்றி பார்ப்போம். இது வந்து ஆகஸ்ட் 15ஆம் தேதி ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்தினுடைய OTT release வந்து இப்போ விட்டுருக்காங்க. டவுன்லோட் பண்ணி பாருங்க, இப்போ ரன்னிங்கில் இருக்கு. இந்த படத்தினோட ஸ்டோரியை பார்க்கலாம். இந்த படத்தில் வந்து சியான் விக்ரம், பார்வதி, மாளவிகா மோகனன், பசுபதி இன்னும் நிறைய பேர் நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தினோட ஸ்டோரியை சொல்கிறேன். இதை கேட்டுட்டு இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக டவுன்லோட் பண்ணி பாருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த படத்தினோட ஸ்டோரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அடிமையாக்கப்பட்ட ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் வசிக்கிறவர் தான் நம்ம சியான் விக்ரம் அண்டு பார்வதி ஃபேமிலி. இன்னும் நிறைய பேர் வச்சிட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் அவங்க ஃபேமிலியை எடுத்துக்கலாம். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காணி நிலத்தில் வந்து நெல் அறுவடை பண்ணியிருப்பாங்க. அப்போ வந்து தீ வச்சு அந்த காணி நிலத்தில் இருக்கிற நெல்லை அழிச்சிருவாங்க பண்ணையாருங்க. அப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பண்ணையாருக்கு கொடுக்க வேண்டிய கூலிக்காக அந்த நிலத்தை அடிமைப்படுத்திடுவாங்க. உடனே நம்ம சியான் விக்ரம் என்ன பண்ணுறாங்கன்னா, அவர் வந்து பணம் கட்டணும், அப்பதான் உனக்கு நிலம் திருப்பி தருவேன்னு சொல்லிடுவாங்க. உடனே என்ன பண்றான்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளைக்காரன் வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு இடத்துல தங்கம் இருக்கு, நீங்க தேடி கொடுங்கன்னு சொல்லி, ஒரு ஆபத்து நிறைந்த இடத்துல ஒரு தங்கம் இருக்கு, தேடி கொடுங்கன்னு சொல்றாங்க. சொன்ன உடனே உங்களுக்கு காசு தரேன், அதன் மூலியமா நீங்க அந்த நிலத்தை மீட்டலாம்ல அப்படின்னு சொல்றாங்க. அதை நம்பி இவங்க என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 3 பேர் இங்கிருந்து 3-4 பேர் இங்கிருந்து கிளம்பி போறாங்க. அந்த வெள்ளைக்காரன் பின்னாடி போறாங்க. போயிட்டு என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அங்க போய் அந்த தங்கத்தை கண்டுபிடிச்சி எடுத்துட்டு வந்து கொடுத்தாங்களா, அந்த நிலத்தை மீட்டாங்களா, அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படிங்கிறதான் இந்த படத்தினோட ஸ்டோரி. இந்த படம் வந்து ஓப்பனிங்ல படம் ரிலீஸ் ஆன உடனே கலவையான விமர்சனங்கள் வந்துச்சு. அது நம்மளுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஆனால் thangalaan வந்து பிரமாதமான ஒரு அற்புதமான படம். இந்த படம் வந்து எல்லாத்துக்கும் பிடிக்காது, சில பேர்த்துக்கு மட்டும்தான் பிடிக்கும். இந்த படத்தை புரிஞ்சுக்கிட்டவங்களுக்கு தான் பிடிக்கும். இன்னொரு விஷயம் என்னன்னா, பா ரஞ்சித் வந்து ஒரு இயக்குனர்ல வந்து ஒரு முக்கியமான இடத்தை பிடிச்சிருக்க இயக்குனர். அவர் வந்து நிறைய பேர்த்துக்கு பிடிக்காதுங்கிறத ஒரு காரணம் என்னன்னா, அதாவது இந்த விஷயத்தை இப்போ பேச வேண்டாம்னு நான் நினைக்கிறேன். இந்த கதையை பத்தி மட்டும் பேசுவோம். ஃபர்ஸ்ட் என்னன்னா, விக்ரம் மனுஷன் என்ன விளையாண்டுருக்காரு, அந்த ஒரு கோவணத்தை கட்டிக்கிட்டு அந்த ஃபைட் ஆகட்டும், அந்த ஒரு பேசுறதாகட்டும், அந்த ஒரு அந்த வாழ்க்கையவே வாழ்ந்துட்டாருன்னு தான் நம்ம சொல்லணும். அந்த மாதிரி அதே போல அதுக்கு ஈக்குவலா பார்த்தீங்கன்னா பார்வதி, அப்பா என்ன ஒரு நடிப்பு, அந்த மாதிரி ஒரு நடிப்பு உண்மையிலே வேற லெவல் பண்றாங்க இவங்க. எப்படிதான் அந்த மாதிரிலாம் ஒரு ஒரு அந்த கிராமத்துக்கே போய் அந்த காலகட்டத்துக்கே போய் நடிக்கிறதுங்கிறதெல்லாம் ஒரு சில நடிகர்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி பண்ண முடியும். எல்லாரும் எல்லா நடிகர்களும் பண்ண முடியாது இதெல்லாம். இந்த மாதிரி பண்றதுக்கு நம்ம விக்ரம் தான் முக்கியமான ஒரு அஸ்திபார கல்லே இந்த கட்டடத்துக்கு. அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஃபவுண்டேஷன் கொடுத்துருக்காங்க இந்த படத்துல. அப்புறம் நம்ம மாளவிகா மோகனன் பத்தி சொல்லணும். அவங்க ஆரத்தியா வந்து அது வந்து ஒரு குரூரமான ஒரு வில்லியை வந்து அந்த தங்கத்தை பாதுகாக்கிற ஒரு வில்லியை வந்து அவ்வளோ அற்புதமாக நடிச்சிருக்கிறாங்க. அவர் ஆக்ரோஷமான அந்த ஃபைட் ஆகட்டும், அவங்க சிலம்பம் சுத்துறதாகட்டும், அவங்க வந்து அந்த விக்ரமோட ஈக்குவலாக ஃபைட் போடும்போது அந்த அவங்களாம் உண்மையில கஷ்டப்பட்டு நடிச்சிருப்பாங்கன்னு அந்த சீன்களை பார்க்கும்போது நம்மளுக்கு தெரியுது.
இந்த பூமிக்குள்ளே வந்து வந்த ஒரு அந்த பேய் ஆகட்டும், அந்த தண்ணிக்குள்ளே இருந்து வர அந்த பேய் ஆகட்டும், அது நிறையா சீன்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா பிரமிச்சு போயிடுவீங்க. அந்த மாதிரி சில சீன்கள் இருக்குது. இதில் வந்து எல்லாமே பாசிட்டிவாக தான் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளைக்காரங்கிட்ட போய் அவன் ஏமாற்றி அதுக்கப்புறம் இங்கே வந்து அடிமையாக இருந்து, அதாவது இந்த படம் ஃபுல்லாகவே அது நேச்சராக தழுவி எடுக்கப்பட்ட படங்களா. தன்னோட நிலத்தை தான் மீட்கணும். ஏமாற்றி வாங்கினாங்களோ இல்லை எழுதி வாங்கினாங்களோ வேறு ஏதோ ஒரு பொருள் கொடுத்து வாங்கினாங்களோ அதெல்லாம் தெரியாது. என்னோட நிலத்தை நான் மீட்கணும், அதுதான் விஷயம். அந்த நிலத்தை எப்படி மீட்கிறாரு, அந்த நிலத்தை மீட்கிறதுக்குள்ள அவர் படுற பாடு என்னென்ன பாடுபடுறாரு, எத்தனை துரோகம், எத்தனை பொய், எத்தனை விஷயத்தை தாங்குறாரு அப்படிங்கிறத அந்த படத்தினோட ஸ்டோரியா முழுசும் கொடுத்துருக்காங்க. ஆனால் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தில் வந்து பாடல்கள் வந்து அற்புதமாக அமைஞ்சிருக்கு. ஃபர்ஸ்ட் பாடல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த நெல் கதிரா இருக்கும்போது ஒரு சாங் வரும். அது வந்து மேலோட்டமாக கேட்ட புரியாது. அந்த பாட்டினோட உள்ள அர்த்தம் என்னென்னு பார்த்து கேட்டால் தான் புரியும். அப்புறம் மினிக்கி மினிக்கி சாங் ஆகட்டும், தங்கலானே சாங் ஆகட்டும், எல்லாமே சூப்பராக இருக்குது. அந்த அரக்கியை கொல்லும் போது அந்த ரத்தமாக தெரிச்சு பூரம் போய் அந்த தங்கமாக மாறுற சீன் ஆகட்டும், அந்த சிஜி ஒர்க்கெல்லாம் நல்லாவே கொடுத்துருக்காங்க. இந்த படத்தில் மெயினான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா 100% சொல்லுவேன், இந்த படத்தை தூக்கி நிறுத்துறதே மியூசிக் தான். மியூசிக்கில் ஒரு வேற லெவல் பண்ணி விட்டார் ஜிவி. அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு மியூசிக் கொடுத்துருக்காரு அந்த படத்தில். ஜிவி மியூசிக் தான் இந்த படத்தினுடைய முழு பலமே. இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தில் நடித்த நடிகர்கள் எல்லாமே சூப்பராக நடிச்சிருக்காங்க. நம்ம பசுபதி ஆகட்டும், பசுபதி வந்து ஒரு அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு முக்கியமான கேரக்டர் கொடுத்துருக்காங்க. அவர் இப்போ மதம் மாத்துறாங்கல்ல, இந்த மாதிரி கேரக்டர் அவர் ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருப்பாரு. அந்த மாதிரி ஒரு கேரக்டர்லேருந்து வருவார். அவருக்கு கொடுத்த கதாபாத்திரத்தை அவ்வளோ சிறப்பாக நடித்து முடிச்சிருக்காரு. அவருக்கும் ஒரு பயங்கரமான ஒரு பெயர் இந்த படத்தில். அப்புறம் முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தினுடைய நெகட்டிவ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது சில நெகட்டிவ் நம்ம சொல்லலாம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தினுடைய நெகட்டிவ் வந்து சில படங்களுடைய நம்ம ஞாபகம் வந்து தான் போகும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, பரதேசி படத்தில் ஒரு 2-3 சீனு இருக்கிற மாதிரி இந்த நம்ம மைண்டில் வந்து போகும். ஏன்னா அதனுடைய காலகட்டத்தில் நடந்த மாதிரி ஒரு சீன் தான் இங்கே ப்ரொடக்ட் பண்ணிக்கிறாங்க. அந்த சீன்கள் கொஞ்சம் கொஞ்சம் வர மாதிரி இருக்கும். அப்புறம் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இரண்டாம் உலகம்னு கார்த்தி படம் வந்து செல்வராகவன் டைரக்ஷனில் அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா சில சீன்கள் இதில் வந்து இருக்கோ அப்படிங்கிற மாதிரி சில சீன்கள்லாம் இருக்கும். அந்த மாதிரி ஒரு அவங்க வந்து சில விஷயங்களை தாண்டி தான் அந்த இடத்துக்கு போவாங்க அந்த நாட்டுக்கு. அதே மாதிரி தான் இவங்க சில விஷயங்களை தாண்டி அந்த இடத்துக்கு போகிறாங்க. அந்த சீன்லாம் கொஞ்சம் நம்மளுக்கு அந்த படத்தை ஞாபகம் வரும். அது கொஞ்சம் கொஞ்சம் மைனஸ் தானே அப்படின்னு சொல்லி வேற ஒன்றும் பெருசாக சொல்லிக்கிற மாதிரி இல்லை. எல்லாரும் வந்து நெகட்டிவ் கமெண்ட் நிறைய கொடுத்தாங்க, அந்த மாதிரிலாம் கிடையாது. இந்த படம் உண்மையிலே அற்புதமான படம். இது எல்லாம் பார்க்க வேண்டிய படம். கண்டிப்பாக உங்களுக்கு டைம் கிடைச்சா கண்டிப்பாக இந்த படத்தை பாருங்கள். விக்ரமனோட நடிப்புக்காகவே பாருங்கள், ஓகேவா? வேற என்ன, thangalaan வந்து உண்மையிலேயே சூப்பராக இருக்குது. இந்த படத்துக்கு வந்து 100க்கு ஒரு 65 மார்க் நம்ம கொடுப்போம். இந்த படத்தை கண்டிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். Thank you.